எனக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது, அண்ணா அக்கா எல்லாம் இருக்காங்க. சென்னையில் வந்து இந்த மாதிரி வந்து நான் பாலியல் தொழில் தான் நின்றுட்டு இருக்கேன். நான் பாலியல் தொழில் நிற்கிறனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எங்கள் வீட்டில் வந்து எனக்கு எங்கள் சமூகத்தில் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. வாழ்வாதாரத்தை தரனால தான் இந்த மாதிரி நாங்கள் வயிற்று பொழப்புக்கு வந்து ரோட்டில் வந்து நிற்கிறோம். நாங்கள் ஐசோ வந்து இங்கே தொடுவாங்க, இங்கே தொடுவாங்க. சர்ச்சில் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. டார்ச்சர் கிஸ் அடிக்க மாட்டியா அப்படி இப்படின்னு சேரியா ஒரு படுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்களோட ரொம்ப கேட்பாங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. எவ்வளோ அக்குறமோ கொடூரம் பொண்ணுங்க மேட்ரு நிறைய நடக்குது. பட் வந்து நாங்கள் நின்றுட்டு ரோட்டில் போகிறோம் கூட இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் எவ்வளோ ரேட்டு கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் உடம்பு வித்துட்டா நாங்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம். எங்களுக்குன்னு யாரும் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லை. நாங்களும் ஒரு மனிதர் தானே அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். கேட்டதுக்கு அவங்க வந்து ஏய் நீ வெளில போ, எதுக்கு வேலைக்கு வர, உனக்கெல்லாம் வேலை கிடையாதா, நீ எல்லாம் ரோட்டில் நிற்கிற ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க.
கல்யாணம்ங்கிறது திருநங்கைகள் வாழ்க்கையில
கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து எங்களுக்கு வந்து அவங்களோட அம்மா அப்பாவோட பேரண்ட்ஸு எங்களுக்கு அவங்க ஒத்துழைச்சா தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியும். நான் ஒரு பையனை வந்து லவ் பண்ணேன். அந்த பையன் வந்து என்ன சொல்லிட்டானே, உன்னை எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு வேண்டாம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. நாங்களும் ஒரு பெண்ணு தானே, எங்களையும் பொண்ணு மாதிரி பாருங்க. எனக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்கு. எனக்கு வந்து எப்படி நான் சொல்றேன்னா, ஒரு நாளைக்கு உள்ள ரோட்டில் போய் நிற்கிறோம், உள்ள சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டங்களை தாண்டிட்டு வந்திருக்கோம். நம்மளும் முன்னேறணும், நம்மளும் வாழ்க்கையில செட்டில் ஆகணும், நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் நான் வந்து வேண்டிட்டு இருக்கேன். நான் வணக்கம், நான் வந்து சென்னையிலேருந்து வரேன். என் பேர் வந்து வெண்ணிலா. நான் வந்து எதனால் வந்து இந்த மாதிரி இருக்கேங்கன்னா, நான் சின்ன வயசுலேயே இந்த மாதிரி மாறிட்டேன். நான் மாறின எனக்கு வந்து அம்மா அப்பா கிடையாது, அண்ணா அக்கா எல்லாம் இருக்காங்க. என்கிட்ட வந்து யாரும் பேசுறது கிடையாது. பட் வந்து நான் வந்து சென்னையில் தான் இருக்கேன். நான் சென்னையில் வந்து இந்த மாதிரி வந்து நான் பாலியல் தொழில் தான் நின்றுட்டு இருக்கேன். நான் பாலியல் தொழில் நிற்கிறனால வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பசங்க வந்து அறவாடி பண்ணுறது, அதை பண்ணுறது, இதை பண்ணுறது, ரொம்ப வந்து டார்ச்சர் கொடுப்பாங்க. ஆவுனா வர மாட்டியா, பிடிக்க மாட்டியா, அப்படி இப்படிப்பாங்க. எதுக்காகனா வந்து தொழிலுக்கு நிற்கிறோன்னா, எங்கள் வீட்டில் வந்து எனக்கு எங்கள் சமூகத்தில் வந்து எங்களுக்கு வாழ்வாதாரமே கிடையாது. வாழ்வாதாரத்தை தரனால தான் இந்த மாதிரி நாங்கள் வயிற்று பொழப்புக்கு வந்து ரோட்டில் வந்து நிற்கிறோம். நாங்கள் எங்களுக்கு யாரும் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு யாரும் கிடையாது. அம்மா அப்பா வெறுத்து, யாரையும் வெறுத்து, யாருமே எங்களுக்கு உதவி பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. மதம் வந்து அவங்க வந்து ரொம்ப ஹார்ட்டாக பண்ணுறதுனால எங்களுக்கு வந்து பிடிக்காது. ஐசோ வந்து இங்கே தொடுவாங்க, இங்கே தொடுவாங்க, கிஸ் அடிப்பாங்க, அதெல்லாம் எங்களுக்கு வந்து பிடிக்காது. ரொம்ப டார்ச்சர் கொடுத்தாங்க, நாங்களே சொல்லிடுவோம், இல்லைம்மா நான் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருக்கேன், அதனால் பண்ணுறதுக்கு விருப்பம் கிடையாது அப்போ நாங்கள் ஓப்பனாகவே சொல்லிடுவோம். நாங்கள்
உங்களுக்கு நடந்த கசப்பான சம்பவம்?
ரொம்ப சம்பவம்னா, நான் வந்து ஒரு 3 மேத்துட்ட இந்த மாதிரி வந்து என்னை வந்து காரில் வந்து கேட்குறாங்க. காலை வந்து கேட்கல, வரமாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மிரட்டி என்னை கேட்டாங்க. வந்து கஞ்சப்பொறையில் வந்து கேட்டாங்க. ஸோ நான் சொன்னதுக்கு நான் வர முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வர முடியாது சொல்லிட்டு பின்னிட்டு துரத்துனாங்க. அதுக்கப்புறம் நான் மட்டும் தப்பிச்சு எங்கள் அங்கே ஆளுங்களை ஃபோன் அடிச்சு வர சொல்லி அதுக்கப்புறம் போயிட்டேன் நான் வீட்டுக்கு.
வர்றவங்க எப்படி விருப்பப்பட்டு பண்றதா இல்ல விருப்பமே இல்லாம?
இல்லை, அப்படி இல்லை. ஒரு ஒருத்தர் டேஸ்ட் இருக்கும்ல, இவங்க அப்படி அவங்க இப்படின்னு நாங்கள் வந்து தெரிஞ்சுக்குவோம். தெரிஞ்சுட்டு அவங்க பேஸ் கட்டு பார்த்துட்டா நாங்கள் போனாங்க. இவன் நல்லவனா கெட்டவனா பார்த்துட்டா பட்டு வந்து நாங்கள் இது பண்ணுவோம் நாங்கள்.
இன்கேஸ் இந்த மாதிரி உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி தொழிலுக்கு போகாம இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா? இல்ல சில திருநங்கைகள் இப்படிதான் இருக்கணும் அப்படிங்கிறது ஏதாவது இருக்கா?
அப்படியெல்லாம் இல்லை. எங்கள் சொசைட்டியில் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து வேலை வாய்ப்புக்கு தான் நாங்கள் தேடிட்டு இருக்கோம். இந்த வேலைவாய்ப்பை வந்து எங்களுக்கு ஒரு நாங்கள் ஒரு மனிதர் தானே, ரெண்டாவது பிறவியாக அங்கே தான் பார்க்குறாங்க, நாங்களும் ஒரு மனிதர் தானே அப்படின்னு சொல்லிட்டு வேலை நிறைய இடத்துல கேட்டிருக்கோம். கேட்டதுக்கு ஸோ அவங்க வந்து ஏய் நீ வெளில போ, எதுக்கு வேலைக்கு வர, உனக்கெல்லாம் வேலை கிடையாதா, நீலாம் ரோட்டில் நிற்கிற ஆள் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நேரத்தில் வந்து எங்களுக்கு வந்து மனசு கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து எதுவும் பேச முடியாதுல்ல அவங்கள்ட்ட வந்து.
இப்போ இந்த பிறவி அப்படிங்கிறதுல உங்களுக்கு சந்தோஷமா ஏத்து இருக்கீங்களா இல்ல?
சந்தோஷமா தான் இருக்கு. ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன் நான். இப்போ வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கேன் நான். எவ்வளோ அக்குறமோ கொடூரம் பொண்ணுங்க மேட்ரு நிறைய நடக்குது. பட் வந்து நாங்கள் நீட்டுனா கூட ரோட்டில் போனால் கூட இந்த மாதிரி போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு மச்சான் எவ்வளோ ரேட்டு கேளு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. எங்கள்கிட்ட வந்து கேட்கும்போது ஆண்டி இருக்காங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ எங்கள்கிட்டலாம் கிடையாது, அந்த மாதிரி ஆள் நாங்கள் கிடையாது. எத்தனை பேர் நிற்கிறாங்க, எவ்வளோ கற்பழிப்பு கொலை எவ்வளோ நடக்குது.
நிறைய குற்ற செயல்களை தடுக்கிறீங்க அப்போ?
நாங்கள் எதாச்சும் போய் நிற்போம். நாங்கள் போய் கேட்போம். நாங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, போகிறீங்க வராங்க, அவங்களும் எங்களை மாதிரி தானே வயிற்று போகணும் தான் நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் போய் கேட்போம். நாங்கள் இல்லைன்னா ரேப்பு கொலை கொலை கேஸு எல்லாம் அதிகமாகிடும். அப்படின்னுங்க போது நாங்கள் எங்கே போவோம்? நாங்கள் எங்களுக்கு எங்கள் உடம்பு வித்துட்டா நாங்கள் வந்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
உங்க உடம்ப
எங்களுக்குன்னு யாரும் கொடுத்து உதவி பண்ணுறதுக்கு யாரும் இல்லைங்களே.
இதுக்கு இப்போ நீங்க உங்களுக்குன்னு சில ஏதாவது சேஃப்டிஸ் எல்லாமே வச்சிருப்பீங்களா இல்ல எப்படி?
நாங்கள் சம்பாதிக்கிறது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே சேஃப்டி பண்ணி நாங்கள் செட்டு பண்ணிக்கிட்டு அழகாக சேரீ எடுப்போம். ஸோ சும்மா நம்மளாம் ஒரு வீடு வாசல் கட்டணும், நல்லபடியாக நம்மளும் வாழ்ந்து காமிக்கணும் 4 பேர்த்துக்கு முன்னாடி, அதுதான் எங்களை நாங்கள் நினைப்போம்.
இப்போ உங்க வாழ்க்கையில இந்த காதல் அப்படிங்கிறது கண்டிப்பா இருந்திருக்கும்.
நான் ஒரு பையனை வந்து லவ் பண்ணேன். அந்த பையன் வந்து என்ன சொல்லிட்டானே, உன்னை எனக்கு பிடிக்கல, நீ எனக்கு வேண்டாம், நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. ஸோ நான் சொல்லிட்டேன், நான் பிடிக்கலன்னு சொல்லிட்டீங்களா, அதுக்கப்புறம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் பாட்டுக்கு விட்டுட்டேன். நான் எதுக்கு லவ் பண்ணி நான் எதுக்கு லவ் பண்ணி நம்ம தானே உயிர் போவோம், அவன் உயிர் போவார்ல, உனக்கோசம் நான் எனக்கு சூசைட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன்.
கல்யாணம்ங்கிறது திருநங்கைகள் வாழ்க்கையில
கல்யாணம் பண்ணிக்கிறது வந்து எங்களுக்கு வந்து அவங்களோட அம்மா அப்பாவோட பேரண்ட்ஸு எங்களுக்கு அவங்க ஒத்துழைச்சா தான் நாங்கள் கல்யாணம் பண்ணிக்க முடியும். நம்ம வந்து திருநங்கை வந்து எங்கள் ஆளு மூலியமா வந்து அவங்க வந்து எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க. ஸோ என்ன சொல்கிறேன்னா, அவங்க வீட்டில் வந்து நம்ம பர்மிஷன் கேட்டு உங்கள் பையனை நம்ம லவ் பண்ணுறேன் போகிற வரோன்னா அவங்க ஒத்துழைப்பு தான் அவங்க வந்து ஒத்துக்க மாட்டாங்க. திருநங்கை இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம வந்து என்ன சொல்லுவோன்னா, சொல்ல வேண்டாம், நீங்கள் வீட்டில் சொல்லாமல் மறைச்சல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ என்ன நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, அவங்க வீட்டில் எல்லாம் சொல்லி எங்கள் ஆளுங்க சொல்லி எங்கள் ஆளுங்களை வீட்டில் கல்யாணம் பண்ணி வச்சுருவாங்க.
அதிகமா வர்றவங்க எந்த வயசுல இருந்துலாம் வராங்க உங்ககிட்ட? இந்த மாதிரி நைட் டைம்ல வர்றவங்க?
நைட் டைமில் வந்து சின்ன சின்ன பசங்க, 16 வயசு அங்கிள், இந்த மாதிரி நிறைய பசங்க, இந்த மாதிரி மேக்ஸிமம் இந்த சின்ன சின்ன பசங்க தான் அந்த மாதிரிலாம் பண்ணுவாங்க. அது வந்து எங்களுக்கு கஞ்சா பொருள் ரொம்ப இது பண்ணுவானுங்க. ரொம்ப இது பண்ணிக்கிட்டு ரொம்ப என்ன சொல்லுவானுங்கன்னா, ஏய் நீ கூப்பிட்டா வரமாட்டியா அப்படின்னு சொல்லி வர முடியாதுன்னு சொல்ல ரொம்ப பேசுவானுங்க. அதுலேயே எங்களுக்கு வந்து அப்படியே மனசு அப்படியே கஷ்டமாயிடும் எங்களுக்கு. நம்ம என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எதுவுமே பேச மாட்டோம். மீறி பேசினா கூட நம்மளுக்கு எதுவும் பிரச்சனை ஆயிருமோ இதாயிருமோ அப்படின்னு அப்படியே பயமாக இருக்கும் வேறு எங்களுக்கு. எங்களுக்கு வந்து செக்ஸில் வந்து ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. டார்ச்சர் கிஸ் அடிக்க மாட்டியா அப்படி இப்படின்னு சரியா ஒரு படுத்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் படுக்கலாம் முடியாது, நீங்கள் கொடுக்குற காசுல படுக்க முடியாது அப்படின்னு நாங்கள் சொல்லிவிடுவாங்க. எங்களோட ரொம்ப கேட்பாங்க, ரொம்ப டார்ச்சர் கொடுப்பாங்க. நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ண மாட்டோம், இல்லைன்னா பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிடுவோம். நாங்க. சில பேர் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நீ ஒழுங்கா பண்ண மாட்டியா அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆ பண்ணுவேனே அப்படின்னு சொல்லிட்டு கேட்பேன் நான். இவங்க வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் காசு கொடுத்தல அப்படிம்பா. நீ காசு கொடுத்ததான் பண்ண, நான் காசு கொடுக்காம நான் பண்ணல அப்படின்னு சொல்லி நாங்கள் கேட்போம். நாங்கள்
இந்த சமூகத்துக்குன்ட்டு இங்க இப்போ உள்ள வர்றவங்க இளைஞர்களா இருக்கட்டும், அவங்களுக்கு ஏதாவது சொல்ல விரும்புறீங்களா?
மக்களுக்கு வந்து என்ன சொல்கிறோம், நாங்களும் ஒரு பெண்ணு தானே, எங்களையும் பொண்ணு மாதிரி பாருங்க, எங்களை வந்து ஏன் அப்படி டார்ச்சர் கொடுக்குறீங்க, நாங்களும் ஒரு அப்பாவி தானே, ரோட்டில் இருந்தானே சம்பாதிக்கிறோம் நாங்களும்.
இன்கேஸ் நீங்க திருநங்கை ஆகலை அப்படின்னா உங்களுக்கு என்ன திருநங்கை ஆகியிருக்கீங்க, அது ஒரு பிறப்பால் வந்தது, என்னவோ ஆகணும்னு ஆசைப்பட்டீங்க, இப்போ எப்படி இருக்கீங்க? அதை
ஸோ நான் வந்து என்ன சொல்கிறேன்னா, நான் சின்ன வயசுலேயே வந்து வீட்டை விட்டு வெளில வந்துட்டேன். நான் எனக்கு வந்து எங்கள் அம்மா வந்து இறந்துட்டாங்க சின்ன வயசுலேயே. இறந்ததுனால எங்கள் வீட்டில் வந்து எனக்கு ஆதரிக்க ஆள் கிடையாது. நான் என்ன பண்ணிட்டேன், நம்ம அப்பயே சாப்பாடு போட ஆள் யாருமே கிடையாது. நாங்கள் என்ன பண்ணிட்டேன், சரி நான் கிளம்பி பம்பாய் ஓடுன்னு சொல்லிட்டு நான் பம்பாய் கிளம்பி ஓடிட்டேன். பம்பாய் கிளம்பி போன பிறகு தான் எனக்கு அவங்க ஆயா வந்து என்னை நல்லா பார்த்துட்டாங்க, நல்லா பேசுனாங்க. அதுக்கப்புறம் நான் சென்னை கிளம்பி வந்தேன்.
எத்தனை வயசு அப்போ உங்களுக்கு?
அப்போங்களா அப்போ 20 வயசு.
20 வயசு. 20 வயசா 20 வயசு வரைக்கும் ஒரு ஆணா இருந்தது எப்படி இருந்தது உங்களுக்கு அந்த 20 வயசு?
எனக்கு வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து நான் படிச்சுட்டு இருந்தேன். 10th வரையும் படித்து முடிச்சிருக்கேன். படிக்கக்குள்ளே எனக்கு இந்த ஆக்டிவ் இந்த நடக்கிற வச்சுட்டு எங்கள் வீட்டில் எல்லாம் கண்டுபிடிச்சாங்க. கண்டுபிடிக்கவும் இந்த மாதிரி எங்கள் வீட்டில் சொல்லிட்டாங்க, இவன் இருக்க மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டாங்க. இவன் எங்கேயாச்சும் ஓடிடு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன் என்கிட்ட ரொம்ப டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிச்சு.
யாரு?
எங்கள் அண்ணன் டார்ச்சர் கொடுக்க ஆரம்பிக்கும்.
ஆ.
நான் என்ன பண்ணிட்டேன், சரி நம்ம எங்கேயாச்சும் போயிடலாம் கிளம்பி சொல்லிட்டா வெறுத்து போய் நான் வீட்டை விட்டு வெளில போயிட்டேன். நான் ரொம்ப அப்படியே மனசு அப்படியே கஷ்டமாகி போச்சு. அதுக்கப்புறம் வீட்டை விட்டு வெளில போனேன்.
இப்போ நினைப்பது உண்டா அண்ணனா எல்லாரையுமே?
அண்ணன் வந்து ஏன்னா எதுக்கோசரம் கால் பண்ணுவாங்கன்னா காசு இருந்தால் போட்டு விடு அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் வீட்டில் வந்து என்னை ஏற்றுக்கிட்டது எங்கள் பெரியக்கா மட்டும் ஏற்றுக்கிட்டாங்க. அவங்க வந்து எப்படின்னா அவங்க கஷ்டப்படுற ஃபேமிலி. 2 பொண்ணு 2 பையன் இருக்காங்க அவங்களுக்கு வந்து இருக்கனால வந்து ரொம்ப கஷ்டப்படுற ஃபேமிலி. அவங்க நான் திருநங்கை தெரிஞ்சியும் அவங்க என்னை ஏற்றுக்கிட்டாங்க வீட்டில். என்னை வந்து வீட்டில் வந்து நீ இப்படி இரு, அங்கே எங்கேயும் போகாத அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாசமா இருந்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஒரு பிடிக்கல. நம்ம வந்து இப்படின்னு ஆகிப்போச்சு. ஆணா வந்து பெண்ணாக மாறின வச்சு நம்மளால இருக்க முடியாது. நீ இங்கே இருந்துக்கோ, இங்கே இருந்து சம்பாதி அப்படின்னு சொல்லிட்டு இருக்க எனக்கு செட் ஆகல அது. அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணிட்டேன், அங்கே தான் கிளம்பி நாங்கள் சென்னைக்கு வந்தேன். நான்
எப்போ உணர்ந்தீங்க ஒரு பெண் என்ன வயது?
20 வயசு இருக்கும்.
அதுக்கு முன்னாடி ஆணா தான் இருந்தீங்களா?
ஆனா தான் இருந்தேன்.
எப்போ உணர்ந்தது? சின்ன வயசுலயே உங்களுக்கு சேஞ்சஸ் தெரிஞ்சுதான்னு கேட்குறேன்.
20 வயசுலேயே நான் அந்த மாதிரி எனக்கு செஞ்சு மாறிடுச்சு. நான் திருநங்கை சர்ஜரி பண்ணியும் எங்கள் வீட்டில் என்ன பண்ணிட்டாங்க, எனக்கு கண்டுபிடிச்சிட்டாங்க. நான் வர மட்டும் கார் பிடிச்சி நான் வீட்டுக்கு போகிறேன். நான் வீட்டுக்கு போகும்போது அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நீ எங்கே எதுக்கு இங்கே வந்த அப்படின்னு சொல்லிட்டு என்னை யாருமே கண்டுபிடிக்கல. அப்போ வந்து காரில் மூக்கெல்லாம் கழட்டி என்ன முடியெல்லாம் வெட்டி ரொம்ப அசிங்கப்படுத்திட்டாங்க. அதுக்கப்புறம் நானாக கிளம்பி சென்னைக்கு வந்துட்டேன்.
அந்த சின்ன வயசுல ஏதாவது ஹராஸ்மெண்ட்ல அந்த 20 வயசு அப்ப ஏதாவது ஆம்பளைங்களோ கூட பிறந்தவங்களோ சொந்தக்காரங்களோ உங்களை ஏதாவது ஹராஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்களா தப்பான முறையில?
இல்லை.
அந்த டைம்லலாம் எதுவுமே இல்லை. அது இப்போ 20 வயசுக்கு அப்புறம் தான். அந்த மும்பையில் வாழ்க்கை எப்படி இருந்தது உங்களுக்கு?
அங்கே வந்து மும்பையில் வாழ்க்கை வந்து அங்கேயும் ரொம்ப டார்ச்சல். அந்த வேலை செய், இந்த வேலை செய், அதை செய், இதை செய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் வந்து எனக்கு வந்து அங்கே வந்து பிடிக்கல. அவங்க கண்ட்ரோலில் இருக்கணும்னா நம்மளால இருக்க முடியாது. இவ்வளோ டார்ச்சர் கொடுத்தாக்க நம்ம எங்கே போக முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வெறுத்துட்டு அப்புறம் சென்னைக்கு வந்தேன் நான்.
இப்போ உங்களுக்கு எத்தனை வயசு ஆகுது?
இப்போ வந்துங்களா எனக்கு 32.
32. இந்த 12 வருஷம் எவ்வளோ கஷ்டங்கள் தாங்கியிருப்பீங்க?
எனக்கு வந்து நிறைய கஷ்டங்கள் இருக்குது. எனக்கு வந்து எப்படின்னா சொல்கிறேன்னா, ஒரு நாளைக்கு உள்ள ரோட்டில் போய் நிற்கிறோம், உள்ள சம்பாதிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டங்களை தாண்டிட்டு வந்திருக்கோம். தாண்டிட்டு வந்தபோது அதுக்கப்புறம் எல்லாமே அதுக்கப்புறம் சமாளிச்சுட்டா அதுக்கப்புறம் நாங்கள் வந்துட்டோம். நாங்கள் நம்மளும் முன்னேறணும், நம்மளும் வாழ்க்கையில செட்டில் ஆகணும், நம்மளுக்குன்னு யாருமே இல்லையே, நம்ம என்ன பண்ண முடியும் அப்படின்னு தான் நான் வந்து வேண்டிட்டு இருக்கேன். நான் நம்ம சம்பாதிச்சாலும் நம்ம கையிலே நிற்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடு கட்டிட்டு இருக்கேன். அந்த வீடு கட்ட பிறகு அதுக்கப்புறம் ஊரோட செட்டில் ஆயிடுவேன் நான்.
அப்படி செட்டில் ஆயிருவீங்க. இந்த இளம் வயதுல இந்த திருநங்கைகள் காதல்லாம் பண்ணி பண்றாங்க, அந்த மாதிரிலாம் இருக்கு. அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இவங்க வந்து என்னால பண்ணுறாங்கன்னா, பசங்க வந்து ஏமாத்திடுறாங்க. அவங்களும் பாவம் தானே, ஏன் இவங்கெல்லாம் ஏமாற்றணும், காசுக்கோசரம் லவ் பண்ணுறேன்ல, எதுக்கு காசுக்கோசரம் லவ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நினைக்கிறாங்க. இவங்க வந்து எப்படின்னா அதுலேருந்து மனசு விட்டு போயிடறாங்க. மனசு விட்டு போயிட்டா அந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. இவ இல்லைன்னா இன்னொருத்தன் அந்த மாதிரி நினைக்க மாட்டேங்கிறேன். ஏன் நம்ம வீட்டை நம்ம கொடுக்கணும், அதுதான் நான் சொல்கிறேன். நான்
இந்த அத்து மீறுற அந்த திருநங்கைகள் இருக்காங்கல்ல, இந்த பைக்கில் போகிறது, பிடிச்சு இழுக்கிறது, இப்போ நீங்கள் சாஃப்டாக இருக்கீங்க, அந்த மாதிரி உள்ள திருநங்கைகளுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
சில பேர் வந்து பைக்கில் ரவுண்ட்ஸ் அடிக்கணும்னு நினைப்பாங்க. அதுக்கப்புறம் இவங்க பண்ணுற அடாவடியை பார்த்துட்டு உங்களுக்கு பிடிக்காது. காசு கேட்டாக்க காசு கொடுக்க முடியாது, சும்மா சும்மா பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் எப்படி சும்மா பண்ண முடியும்? காரில் நீ எங்களை மிரட்டும், ஏய் பண்ண மாட்டியா, காசு இல்லாமல் பண்ண மாட்டியா, பிடிக்க மாட்டேன்னு கேட்பாங்க. அது வந்து எங்களுக்கு வந்து பிடிக்காது. எங்களுக்கு நீ காசு கொடுத்த ஆடாவடி பண்ணுற கத்தி கழுத்தில் வச்சுட்டா நாங்கள் என்ன பண்ண முடியும்? உயிர் போச்சுன்னா காப்பாற்றுக்க யாருமே கிடையாது.